Tenth மேக்ஸில் அளவியல் செவன் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று மூணு. ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாயுயரம் அஞ்சு சென்டிமீட்டர் ஆகும். அதன் இரு ஆரங்கள் நாலு சென்டிமீட்டர் மற்றும் ஒரு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பை காண்க. ஓகேங்களா? ஸோ இடைக்கண்டத்தோட சாயுயரம், சாயுயரம் என்ன சொல்லுவீங்க? எல். எல்லோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் ரெண்டு ஆரம் கிடைக்கும். இடைக்கண்டம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? கூம்போட சாதாரண ஒரு வாளி மாதிரி இருக்கும் இல்லையா, இதை தான் இடைக்கண்டம்னு சொல்லுவோம் இல்லையா? இதில் ரெண்டு இதோட சாய் உயரம், இது சாஞ்ச மாதிரி தானே இருக்குது. இதோட சாய் உயரம் அஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதோட ஆரம் பெருசாக இருக்கிறது பெரிய ஆரம் கேபிட்டல் ஆர், சின்னமாக இருக்கிறது ஸ்மால் ஆர். ஓகேவா? ஸோ கேபிட்டல் ஆரோட வேல்யூ நாலு, ஸ்மால் ஆரோட வேல்யூ ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? கேபிட்டல் ஆரோட வேல்யூ நாலு, ஸ்மால் ஆரோட வேல்யூ ஒன்று. ஓகேங்களா? வேறு என்ன கொடுத்துருக்காங்க? அவ்வளோதான். இடைக்கண்டத்தோட வளைபரப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இடைக்கண்டத்தின் வளைபரப்பு கண்டுபிடிக்க நமக்கு ஃபார்முலா தெரியும். அப்படியே அப்ளை பண்ணால் அடுத்த ஆன்சர் அவ்வளோதான். ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஃபார்முலாவையும் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நீங்கள் ரைட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக மெமரி ஆயிரும். ஒன்றுமே இருக்காது அந்த ஃபார்முலாவில். ஓகேங்களா? ஸோ இதோட ஃபார்முலா என்னது? Pi into capital R plus small r into L சதுர அலகுங்கள் ஃபார்முலா இல்லையா? இதோட பைஆர்எல்ங்கிறது ஃபார்முலா. ஓகேங்களா? கூம்பு அப்படிங்கிறப்போ கூம்பு மாதிரி தானே இருக்குது. இது கூம்பு அப்படிங்கிறப்போ பைஆர்எல்ங்கிறது ஃபார்முலா. ஆர் இருக்க இடத்துல இங்கே கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் வரதுனால கேபிட்டல் ஆர் ப்ளஸ் ஸ்மால் ஆர்னு வரும். அவ்வளோதான். அப்படியே அப்ளை பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு பை ஏழு into capital R plus small r. So நாலு ப்ளஸ் ஒன்று, ஸோ அஞ்சு. எல்லோட வேல்யூ அஞ்சு தான். ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு பை ஏழு. ஸோ என்ன கிடைக்கும்? இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தி ரெண்டு போட்டிங்க அப்படின்னா என்ன கிடைக்கும்? ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒன்று அஞ்சு, திரும்பவும் ஐம்பது கிடைக்கும் இல்லையா? ஸோ ஐநூற்றி ஐம்பது பை ஏழுன்னு கிடைக்கும். ஸோ இதை என்ன பண்ணுங்கள், ஏழால் கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடித்தா என்ன கிடைக்கும்? வகுத்தல்லே போட்டுடலாம். ஐநூற்றி ஐம்பது ஏழால் போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கலாமா? ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. ஸோ ஆறு, இந்த இந்த இங்கே இருக்கிற ஜீரோ தான் இறக்கியிருக்கோம். ஸோ இப்போ என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. ஸோ பேலன்ஸ் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலு கிடைக்கும். ஸோ பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஐஏழு முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் அஞ்சு கிடைக்கும். பாயிண்ட் இருக்கிறதுனால ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. ஸோ பேலன்ஸ் ஒன்று கிடைக்கும், ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஓர் ஏழு ஏழு. ஓகேங்களா? ரெண்டு டிஜிட் இருந்தால் போதும். மூணு டிஜிட்டாக போட்டுக்குங்க. ஏன்னா சப்போஸ் இது அஞ்சுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இதோட ஒன்று இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி அதுக்காக. ஓகேங்களா? ஸோ எழுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஏழு சென்டிமீட்டரில் தான் கொடுத்துருந்தாங்க. So centimetre square. Therefore இடைக்கண்டத்தின் வளைபரப்பு எழுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஏழு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. பிடிச்சிருந்துச்சு, வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் போடுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்கப்பா. Thank you. எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று நாலு. ஒரு தொழிற்சாலை உலோக வாளி கூம்பின் இடைக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள் முறையே பத்து மீட்டர் மற்றும் நாலு மீட்டர் ஆகும். அதன் உயரம் நாலு மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. இதுதான் வாளி. ஓகேவா? சும்மா சாதாரணமாக ஒரு வாளி தொழிற்சாலையை ஒரு உலோக வாளி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட கூம்பு வடிவத்தோட இடைக்கண்ட வடிவத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் மேற்புற மேற்புற மற்றும் அடிப்புற விட்டம். ஸோ மேற்புற விட்டம், விட்டம்னா இதை தான் சொல்லுவீங்க இல்லையா? ஸோ விட்டம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பத்து மீட்டர், இதோட விட்டம் நாலு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவை ஆரம் தான். இது பத்து அப்படின்னா இதோட வேல்யூ அளவு அஞ்சு, இது நாலு அப்படின்னா இதோட வேல்யூ அளவு ரெண்டு. ஓகே, விட்டம் அப்படிங்கிறப்ப இது டோட்டலாக பத்து, நமக்கு ஆரம் தான் தேவைப்படும். ஸோ ஆரம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது மொத்தமாக நாலு, இது மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ ரெண்டு. ஓகேங்களா? வேறு என்ன கொடுத்துருக்காங்க? உயரம். இதில் உயரம் கொடுத்துருக்காங்க. நமக்கு உயரம் தேவையே கிடையாது. என்ன தான் வேணும்? சாய் உயரம் எல்லோட வேல்யூ தான் வேணும். இப்போ நம்ம எல்லோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேபிட்டல் ஆரோட வேல்யூ அஞ்சு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸ்மால் ஆரோட வேல்யூ ரெண்டு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயரம் ஹச்சோட வேல்யூ நாலு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தேவைப்படாது? உயரம் தேவைப்படாது. சாய் உயரம் எல்லோட வேல்யூ தான் வேணும். ஸோ எல்லோட வேல்யூ அப்படின்னா நீங்கள் ஹச் ஸ்கொயர் ப்ளஸ் ஆர் ஸ்கொயர்னு தான் போடுவீங்க. ஆனால் H square plus capital R minus small R the whole ஸ்கொயருங்கிறது formula. எதுக்கு? இடைக்கண்டத்துக்கு மட்டும் எல்லோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது இந்த ஃபார்முலா வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஹச் ஸ்கொயர், ஹச்சோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? நாலு. ஸோ பதினாறு. இங்கே வந்து கேபிட்டல் ஆர்லேருந்து ஸ்மால் ஆரை கழிச்சு அப்புறம் தான் ஸ்கொயர் பண்ணணும். அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? அஞ்சுலேருந்து நான் ரெண்டு போயிடுச்சு அப்படின்னா, அஞ்சில் ரெண்டு போயிடுச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும்? மூணு. மூணு ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்பது. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு வெளியே எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு. ஸோ எதோட வேல்யூ? எல்லோட வேல்யூ. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? இடைக்கண்டத்தின் வளைபரப்பு. ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா pi into capital R plus small R into L சதுர அலகுகள்ங்கிறது ஃபார்முலா இல்லையா? ஓகேங்களா? ஸோ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, capital R plus small R. So என்ன வேல்யூ இல்லை, கேபிட்டல் ஆரையும் ஸ்மால் ஆரையும் நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு இன்ட்டு எல். எல்லோட வேல்யூ இப்போ தானே ஃபைன் பண்ணீங்க. என்னென்னு ஃபைன் பண்ணீங்க? அஞ்சு. இந்த ஏழுக்கு இந்த ஏழை அடிச்சிருங்க. ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு போட்டிங்க அப்படின்னா ஐ ரெண்டு பத்து, ப.
மீட்டரில் கொடுத்துருந்தாங்கன்னா மீட்டர் ஸ்கொயர், சென்டிமீட்டர் கொடுத்தாங்கன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர் பண்ணணும், இல்லை பரப்பு இல்லையா? ஸோ மீட்டரில் தான் கொடுத்துருந்தாங்க, ஸோ மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? அடுத்து இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பு. ஸோ என்ன ஃபார்முலாப்பா மொத்த புறப்பரப்புனா pi into capital R plus small r into L plus pi capital R square plus pi small r square அப்படிங்கிறது ஃபார்முலா. இதன் மொத்த புறப்பரப்பு அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்கும் இல்லையா? அதாவது என்ன பண்ணுங்க அப்படின்னா வளைபரப்பு ப்ளஸ் மேலே இருக்கக்கூடிய வட்டம் இருக்கு இல்லையா, அதோட பரப்பு, வட்டத்தின் பர பரப்பு என்னது பை ஆர் ஸ்கொயர், கீழே இருக்க வட்டம் வந்து அதுக்கும் பை ஆர் ஸ்கொயர், இது கேபிட்டல் ஆகிறதுல கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், இது ஸ்மால் ஆர் ஸ்கொயர், அப்படி தான் வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இது மட்டும் இந்த ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் டிஃபராக இருக்கும். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பை இன்ட்டு வளைபரப்பு ப்ளஸ் மேலே இருக்க வட்டத்தோட பரப்பு ப்ளஸ் கீழே இருக்க அடிப்பரப்பு, கீழே இருக்க வட்டத்தோட பரப்பு, இதுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம், இரநூத்தி பத்துன்னு, சாரி நூற்றி பத்துன்னு. இந்த வேல்யூ போட்டும் நீங்கள் போடலாம், இல்லை அப்படின்னா தனித்தனியாக வேணாம் ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கிறேன் அப்படின்னா அப்படியும் போடலாம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே அப்ளை பண்ணுறேன். கவனிங்க, பையோட வேல்யூ எல்லாத்துலேயும் பை இருக்கு இல்லையா? ஸோ அதனால் பையை காமனாக எடுத்துக்கிறேன். ஸோ இருபத்தி ரெண்டு பை ஏழுங்கிறத காமனாக வச்சுக்கிறேன். இதுலேயும் பை இருக்குது, இதுலேயும் பை இருக்குது, இதுலேயும் பை இருக்குது. ஸோ பையை நான் காமனாக வச்சுக்கிறேன். R plus R, capital R plus small r அப்படிங்கிறப்போ அஞ்சு, கேபிட்டல் ஆரோட வேல்யூ அஞ்சு, ஸ்மால் ஆரோட வேல்யூ ரெண்டு. ஸோ அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு. ஓகேங்களா? இன்ட்டு எல்லோட வேல்யூ என்னது அப்படின்னா அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து ப்ளஸ் பையை காமன் எடுத்துட்டேன். கேபிட்டல் ஆர், கேபிட்டல் ஆரை ஸ்கொயர் பண்ணணும். கேபிட்டல் ஆரோட வேல்யூ அஞ்சு தான். அஞ்சை ஸ்கொயர் பண்ணான்னு கிடைக்கும் இருபத்தி அஞ்சு. அடுத்து ஸ்மால் ஆர், ஸ்மால் ஆரோட வேல்யூ ரெண்டு, ரெண்டை ஸ்கொயர் பண்ண கிடைக்கும் நாலு. ஓகேங்களா? இது டவுட் இல்லையே. இதுலேருந்து பையை எடுத்துட்டேன், இதுலேயும் பையை எடுத்துட்டேன், இதுலேயும் பையை எடுத்துட்டேன். பையை காமனாக வெளியில் எடுத்து இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போட்டேன். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்கும்? Capital R plus small r into L. So capital value அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு இன்ட்டு எல்லோட வேல்யூ அஞ்சுன்னு போட்டிருக்கேன். இதை பையை காமன் எடுத்துட்டேன். ஸோ ஆர் மட்டும்தான் இருக்கும். ஆரோட வேல்யூ அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு. இதில் பையை காமன் எடுத்து வெளியில் இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போட்டேன். இதில் கேப் ஸ்மால் ஆர் மட்டும் இருக்கும். ஸ்மால் ஆரோட வேல்யூ ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு. ஓகேங்களா? ஸோ என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு ஒரு இருபத்தி அஞ்சு ஒரு நாலு. ஸோ என்ன கிடைக்கும்? நாலு பேலன்ஸ் ஒன்றா, ஸோ அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, அறுபத்தி நாலு. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கிடலாமா? இருபத்தி ரெண்டு இன்ட்டு அறுபத்தி நாலு. எதையுமே கேன்சல் பண்ணுற மாதிரி இல்லை. இப்போ நான் ஏழால் அறுபத்தி நாலையும் கேன்சல் பண்ண முடியாது, இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டையும் கேன்சல் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா மல்டிபிள் பண்ணிடுங்க. அறுபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. ஸோ எட்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ எட்டு பன்னெண்டு, எட்டு பத்து பாக்கி ஒன்று நாலு ஒன்று.
ஸோ ஒன்று நாலு ஜீரோ எட்டு டிவைடு ஏழு. இப்போ வகுங்க, பதினாலு ஜீரோ எட்டு, ஆயிரத்தி நானூற்றி எட்டை ஏழால் வகுங்க, ஈர் நான்கு பதினாலு. ஓகேங்களா? அப்போது இது ஜீரோ தான். ஜீரோக்குள்ளே ஏழு அடங்காது. அப்போ இங்கே ஜீரோ போட்டு அடுத்த டிஜிட் எடுத்துக்கலாம். எட்டு, எட்டில் எத்தனை டைம் இருக்கும்? ஒன் டைம் இருக்கும், செவன். ஸோ பேலன்ஸ் வந்து ஒன் ஜீரோ, பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன், ஒன் டைம் தானே இருக்கும். ஸோ த்ரீ, பாயிண்ட் இருக்கிறதுனால ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஏழு நான்கு இருபத்தி எட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, ஏழு நான்கு இருபத்தி எட்டு. ஸோ பேலன்ஸ் ரெண்டு ஜீரோ, ஈ நான்கு பதினாலு. வரை போட வேண்டியது. இதில் ரெண்டு டிஜிட் போட்டால் போதும். ஏன் இந்த டிஜிட் போட்டோம் அப்படின்னா, சப்போஸ் இது ஃபைவ்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இது ஒன்னோட ஆட் பண்ணுற மாதிரி வரும், அதனால். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னது, இரநூத்தி ஒன்று புள்ளி ஒன்று நாலு மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் லைட்டாக எடுத்து எழுதிக்கலாமா? ஸோ இடைக்கண்டத்தின் வளையபரப்பு நூற்றி பத்து மீட்டர் ஸ்கொயர். இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பு இரநூத்தி ஒன்று புள்ளி நாலு ஒன்று மீட்டர் ஸ்கொயர். இந்த ஸ்கொயர் போடுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்மா. இல்லைன்னா சதுர அலகுகள் சதுர மீட்டர்னு போடணும். நீங்கள் ஸ்கொயரே போட்டுக்கிட்டே வாங்க, மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? வளைபரப்பு அப்படிங்கிறப்போ வளைபரப்பு, மொத்த புறப்பரப்பு, பரப்பு அப்படிங்கிறப்ப மேலே ஸ்கொயர் வந்துடும். உயரம் ஆரம் கண்டுபிடிக்கும் போது மீட்டரில் கொடுத்தா மீட்டர், சென்டிமீட்டர் கொடுத்தா சென்டிமீட்டர் அப்படின்னு நோட் பண்ணணும். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. வீடியோ பிடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? Thank you.